சிம்ம ராசி நபர்களுக்கு இந்த வார பலன். இந்த வார கணக்கில் வந்து பார்த்தீங்கன்னா சிம்மத்தின் அதிபதியான சூரியன் ராசி கூட வரக்கூடிய ஒரு நிகழ்வு ஆரம்பிக்க போகுது. ஸோ சூரியன் ராசி கூட வரக்கூடிய நிகழ்வுங்கிறதுனால சிம்ம ராசி கொஞ்சம் டைட் பொசிஷன்லேருந்து கொஞ்சம் ரிலீஃப் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம் அவரவர் சூழ்நிலைக்கு ஏற்ப. அதே போல் வார ஆரம்பத்தில் 12ஆம் தேதி சந்திராசிரமம் ஆரம்பிக்குது. 2.5 நாள் 3 நாள் சந்திராசிரமம் இருந்தாலும் அந்த ஒரு நாள் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கடுமையான சந்திராசிரமம் மாதிரி தெரியும், சனி கூட சம்மந்தப்படுறதுனால. அதுக்கப்புறம் அடுத்து வரக்கூடிய நாட்கள்லாம் சந்திராசிரமம் இருந்தாலும் ஒன்றும் பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காது. பொதுவாக ராசிநாதன் நல்ல நிலைமையில இருக்கும்போது சந்திராசிரமம்லாம் அதிகமாக பாதிக்கிறது இல்லை சிம்ம ராசி நபர்களை பொறுத்தவரை. அதெல்லாம் உங்களுடைய ப்ராப்ளங்கள், ரொட்டேஷன் லைஃபு, உங்களுடைய வாழ்க்கை முறை, எடுத்துக்கொண்ட பொறுப்புகள், கடமைகள், இதுலேயே லைஃப் போகிறதுக்கு கரெக்டாக இருக்கிறதுனால சந்திராசிரம பிரச்சனைகள்லாம் டெய்லியும் அப்படி தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட்டு உங்கள்கிட்ட இருக்கும். அதனால் சந்திராசிரமங்கிறது பெரிய அளவுக்கு ஒன்றும் தொந்தரவோ பயமோ தரக்கூடிய வாரம் இந்த வாரம் இல்லை. காரணம், இந்த நேரம் பார்த்து ராசிநாதன் ராசி கூட வரக்கூடிய நல்ல நிகழ்வு இருக்குது. அதற்கு அடுத்த சூழ்நிலைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 9, 10 இந்த மாதிரி தொடர்பெல்லாம் கிடைக்க வர்றதுனால நிச்சயமாக தலைக்கு வந்தது தலைக்கு மேலேயே போயிடுச்சு. இப்போ உங்களை வந்து ஏதாச்சும் நெருக்கடி மாதிரி ஏதாச்சும் தெரிஞ்சிருந்தா கூட ஐயோ நம்மளுக்கு சரியாக வரல, ஏதோ மாட்டிக்கிட்டோம் போல இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எதாவது நினச்சிருந்தா கூட அந்த விஷயத்துல இருந்தெல்லாம் நீங்கள் வெளில வந்துடலாம். அதே போல் ராசிநாதன் இந்த சிம்மத்தை டச் பண்ணக்கூடிய அமைப்பு இந்த வாரம் இருக்கிறதுனால உங்களுக்குன்னு ஒரு தன்னம்பிக்கை பலிக்கக்கூடியது. எப்போதுமே தன்னம்பிக்கை கொண்ட நபர்கள் சிம்மராசி நபர்கள். கடந்து போன சில நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னா சில எதிர்பாராத சில இடர்பாடுகளில் மாட்டியிருப்பீங்க, சில தவறுகளுக்கு பொறுப்பாயிருப்பீங்க. ஸோ அதெல்லாம் சரி பண்ணிட்டு திருந்தி அந்த தவறுகள் வராத வகையில் அதை நஷ்டத்தெல்லாம் ஈடுகட்டி சமாளிக்கக்கூடிய, ஒரு பக்கம் நஷ்டத்தை இன்னொரு பக்கத்தில் சமாளித்து அந்த ஈக்குவல் பண்ணக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமையும் சிம்மராசி நபர்களை பொறுத்தவரை. அதே போல் சில புதிய பொறுப்புகள் இதுக்கு மேற்பட்டு வந்து சேர்றதுக்கான வழி உண்டு. நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு காத்து கொண்டு இருந்த சில பொறுப்புகள், இது நமக்கு கிடைச்சா நல்லாயிருக்கும், இந்த இதுக்காக நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி சில பொறுப்புகள் உங்களுக்கு இந்த வார கணக்கில் கண்டிப்பாக கிடைக்க வரும். ஸோ இது உங்களுக்கு கௌரவம், மரியாதை, அந்தஸ்து இதை வந்து ஏற்படுத்தக்கூடிய ஒரு வாரமாக சிம்மராசி நபர்கள் எடுத்துக்கலாம்.